யாரா அவ?
பெரிய கை ப்ரோ.
மகிழ்ச்சி.
ஹாய் கைஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க மகிழ்ச்சி பேசுகிறேன். இந்த மாதிரி ஒரு tournament வீடியோ உங்கள்கிட்ட நான் எடுத்தாந்து கொண்டாந்து காட்டணும் அப்படிங்கிறது ரொம்ப நாளாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கான வாய்ப்பு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி தான் எனக்கு கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நான் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், என்னைக்காவது இது மாதிரி நம்ம ஒரு வீடியோ போடணும் அப்படின்னு. ஸோ அந்த மாதிரி ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் இன்னைக்கு கொண்டு வந்திருக்கிறேன். ஸோ நான் சொன்னது ரெண்டுமே ஒன்றா இருக்கலாம், ஆனால் அதுக்கான அர்த்தம் உங்களுக்கு என்னன்னு புரிஞ்சிருக்கும் இல்லைங்களா? ஸோ அது எனக்கு போதும். சரி, ஓகே, இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா tournament வீடியோ சொல்லியாச்சு. ஸோ இறங்கினோடனே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல ஒரு தரமான சம்பவம் பண்ணியிருப்போம். இது வழக்கமாக சொல்கிற வார்த்தைன்னு வேணால் உங்களுக்கு நினைக்கலாம், ஆனால் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதை பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு தெரியும் தரமான சம்பவமா இல்லை நார்மல் சம்பவமா அப்படின்னு. திணற அடிச்சிருப்போம். என்னன்னா நடந்துச்சுன்னா அவங்க வந்து யோசிச்சு பார்க்கறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க டீம் பார்த்தீங்கன்னா மொத்தமாக முடிஞ்சிடும். என்ன அப்புறம் 3 பேர் தானே அப்படின்னு கேட்டிங்கன்னா நாலாவது ஆள் ஜிப்லைனில் போகிறத பார்த்துட்டேன். ஒரு ஸ்குவாடு இந்த இடத்துல கிடைக்க வேண்டியது. ஸோ அவன் எலிமினேட் ஆகிட்டான். பரவாயில்ல, ஒரு தரமான நிகழ்வு இந்த இடத்துல நடந்திருக்கும், நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எதுக்குமே கன் ஸ்கின் கிடையாது. M41 எல்லாத்துக்குமே கன் ஸ்கின் ஆஃப் பண்ணியிருப்பாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்தையுமே அன்னைக்கு பண்ணாமல், ஸோ கன் ஸ்கின் இல்லாமல் விளாண்டா தான் எனக்கும் கொஞ்சம் நல்லா இருக்கும், சரிங்களா? M10 double barrel அந்த மேக்ஸ் 7 நம்ம எந்தெந்த கன்லாம் எடுத்து யூஸ் பண்ணுறோமோ அதெல்லாம் அன்னைக்கு பண்ணிட்டு வந்துடுவேன். ஸோ அந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா வந்து இதெல்லாம் நம்ம அதிகமாக எடுத்து யூஸ் பண்ண மாட்டோம் பார்த்தீங்களா, இல்லைங்களா? ஸோ நீங்கள் பார்த்துருப்பீங்க tournament வீடியோஸ்லாம், நம்ம வீடியோஸ்லாம். ஸோ உட்பேக்கரு இந்த AC8 இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு பண்ணிட்டு வந்துருவேன். நம்ம எடுத்து யூஸ் பண்ணுற கண்ணுக்கெல்லாம் அன்னைக்கு பண்ணிட்டு வருவோம். ஸோ எதார்த்தமாக கிடச்சிச்சு அது எடுத்து அடிச்சோம். வேறு வழியே இல்லைனா மட்டும் தான் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கன்லாம் எடுக்கிறது, ட்ரிபிள் சி போட்டு வச்சு ஆடுறது. ஸோ அந்த பார்த்து எதுக்காக இதை சொல்கிறேன்னா, நம்ம சப்ஸ்கிரைபரில் ஒருத்தர் கமெண்ட் செக்ஷனில் பண்ணியிருந்தாரு, so power of gun skin அப்படின்னு. ஸோ அவர் நம்ம வீடியோ பார்த்ததில்லன்னு நினைக்கிறேன். ஸோ அவருக்காண்டியே பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இதுக்கு முன்னாலாம் பார்த்தீங்கன்னா அந்த solo squad gun skin without character skill, gun skin இல்லாமல் கேரக்டர் ஸ்கில் இல்லாமல் நம்ம சோலோ ஸ்குவாட்லாம் விளாண்டு போட்டிருக்கோம். அதெல்லாம் பார்த்ததில்ல போல இருக்கு, புது சப்ஸ்கிரைபர் போல இருக்கு. ஸோ வந்து அதை போயிட்டு நீங்கள் பாருங்க ப்ரோலாம் நான் சொல்ல மாட்டேன். கண்டிப்பாக நான் உங்களுக்கு வந்து கன் ஸ்கின் இல்லாமலையோ இல்லை கேரக்டர் ஸ்கில் இல்லாமலையோ இல்லை ரெண்டுமே இல்லாமல் நான் வந்து விளையாண்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு காட்டுறேன் ப்ரோ திரும்பி, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக அது யார் யார் நினச்சிக்கிட்டு இருந்தாலும் சரி அவங்க எல்லாருமே போட்டு காட்டுறேன். அவர் நான் திட்ட விரும்பல, தம்பி சேனலுக்கு புதுசு போல இருக்கு அப்படின்னு நான் கமெண்ட் மட்டும் பண்ணியிருந்தேன். ஸோ காமிச்சிருவோம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வந்து அடுத்த சம்பவத்தை நீங்கள் பார்க்க போகிறது முன்னாடி எப்போவுமே நான் வீடியோ இடையில தான் ஆட் பண்ணுவேன். இருந்தாலும் இந்த தடவை பார்த்தீங்கன்னா வந்து வீடியோ ஸ்டார்டிங்லேயே 2 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட சொல்கிறேன். என்ன அப்படின்னா இப்போ நான் 5 கிலோ சாரி 4 கிலோ எடுத்திருக்கேன், சரிங்களா? இப்போ ஒரு கிலோ எடுப்பேன் நருட்டோலாம் மாற்றிட்டு. ஸோ மொத்தமாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல அதை நான் எடுத்ததுக்கு அப்புறம் கூட பேசுகிறேங்க, சரிங்களா? ஸோ பார்த்தீங்கன்னா நான் P90 வச்சிருக்கேன்னா, ஸோ அவன் பார்த்தீங்கன்னா வந்து என் டீம்மேட்ஸை தான் சுட்டுட்டு இருப்பான். P90 பார்த்தீங்கன்னா சைலன்சர் ஆட்டோமேட்டிக்காக இருக்கும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இவன் அடிக்கிறத அவன் கவனிக்கல. ஸோ எல்லாரும் சேர்ந்து ஒரு கட்டையை அடிக்கும் போது என்ன பண்ண முடியும், அந்த இடத்துல நானே இருந்தாலும் திணறி இருப்பேன். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து என்ன அப்படின்னா இப்போ 5 கிலோ எடுத்திருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து இதே நான் வந்து ஒரு ஆப்பில் போயிட்டு 2 ரூபா கட்டி ப்ளே பண்ணியிருந்தேன் அப்படின்னா ஸோ இந்த 5 கில்லுக்கு பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு கில்லுக்கு 10 ரூபா 50 ரூபா கிடைச்சிருக்கும், சரிங்களா? இதே 5 ரூபா கட்டிருந்தேன் அப்படின்னா ஒரு கில்லுக்கு பார்த்தீங்கன்னா 20 ரூபா இல்லை 30 ரூபா கிடைக்கும். இதே 10 ரூபா கட்டினா ஒரு கில்லுக்கு 50 ரூபா கண்டிப்பாக கிடைக்கும். அதே பூயா அடித்தேன் அப்படின்னா 500 ரூபா கிடைக்கும். ஸோ அது எந்த ஆப்லன்னு சொல்கிறேன். அந்த ஆப்பில் ஃப்ரீ ஃபயருக்கு தனியாக tournament நடத்துகிறாங்க. எந்த ஆப்லன்னு சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த இடத்துல நான் வந்து வெறுத்துட்டேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம ஒருத்தனை போட்டு திணற அடிச்சு அடித்தோம். ஆனால் இந்த இடத்துல நம்மளை பார்த்தீங்கன்னா இன்னொரு டீம் வந்து திணற அடிச்சிருச்சு. இருந்தாலும் ஆரம்பத்தில் நம்ம ஒரு சம்பவம் பண்ணியிருக்கோம், அதை மறந்துடாதீங்க, சரிங்களா? ஸோ அட்டாக் நடந்துட்டு இருக்கும்போதே நான் டவுனில் இருக்கும் போதே நம்மளை விட்டு தள்ளி இருக்கிற நம்ம டீம்மேட் யாருன்னு பார்த்தேன். விவின் இருந்தா, டே அட்டாக் எடுத்துட்டு போய் தூக்கி விட்றா அப்படின்னு சொன்னேன். யாராவது தூக்கி விட்றான்னு சொன்னேன். அவனு பார்த்தீங்கன்னா அட்டாக் எடுத்துட்டு போய் தூக்கி விட்டான். அதனால தான் இந்த இடத்துல நான் நிற்கிறேன். ஸோ கொஞ்ச நேரத்தில் அவனு செத்துருவான். இந்த இடத்துல நான் ரெஃபனரி போவேன், அங்கேயும் ஒரு எனிமி இருப்பான். ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா கீழே ஓடி லான்ச் பேட்டை பிடிக்கும் போது அவனு செத்துருவான். அதுக்கப்புறம் நான் மேஸுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா வந்து என் டீம்மேட்டை தூக்கி விடுவேன். இதெல்லாம் நான் முன்னாடியே உங்கள்கிட்ட ஏன் சொல்கிறேன் அப்படின்னா இந்த ஒரு ஆப்பை பற்றி பேசுறதுக்கு தான். ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, பூயா அடிச்சாலோ இல்லை கில் அடிச்சாலோ காசு வரணும், அது இந்த ஆப்பில் தான். எப்படின்னு சொல்கிறேன் பார்த்துங்க. கமெண்ட் செக்ஷனில் அந்த ஆப்போட லிங்க் கொடுத்து பின் பண்ணி வச்சிருக்கேன். லிங்கை தொட்டோன்னே இந்த மாதிரி டவுன்லோட் ஆப்ஷன் காட்டும். டவுன்லோடு பண்ணிட்டு உங்கள் மொபைல் நம்பரை போட்டு OTP send பண்ணி உள்ளே வந்துருங்க, ஆப்பில் வந்துருங்க. அதில் நிறைய கேம்ஸ் இருக்குது, அது விருப்பம் இருந்தால் விளையாடுங்க. அப்படி இல்லைன்னா ஸோ டேரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து நம்மளோட ஃப்ரீ ஃபயருக்கு வந்துருங்க. இந்த ஆப்பில் நிறைய எக்கச்சக்கமான கேம்ஸ் இருக்குது. நீங்கள் ஃப்ரீ ஃபயரில் எப்படி கில் அடிச்சா போய் அடிச்சா காசோ அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு கேம்ஸ்லையும் ஈஸி தாங்க. நம்ம அந்த ஸ்னேக்கை கேமு, கேரம் போர்டு, சப்பி சப்பி அது மாதிரி தான் இருக்கும். போயிட்டு கலந்துக்கிட்டு நீங்கள் 2 ரூபா 5 ரூபா 10 ரூபா மாதிரி கட்டி அதுக்கு மேலே கட்டாதீங்க. ஃபஸ்ட்டு வின் பண்ணி ஃப்ரீயாக விளாண்டு பாருங்க, அதுக்கப்புறம் ஃப்ரீ என்ட்ரியில் விளாண்டு பாருங்க, அதுக்கப்புறம் காசு கட்டி விளாட்னா விளாடுங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பை இப்போ நான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுற மாதிரி நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டுக்கு இன்ஸ்டாலையோ இல்லை வாட்ஸ்அப்பில் லிங்க் ஷேர் பண்ணிட்டு டவுன்லோட் பண்ண வச்சிங்கன்னா அந்த ஸ்க்ரீனில் ஓடுற மாதிரி 40 ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா 100 ரூபா வரைக்கும் தருவாங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா வந்து ஒரு முக்கால்வாசி 80 ரூபாய்க்கு தர்றாங்க ஒரு டவுன்லோடுக்கு. அதனால தான் நான் அந்த ஆப்பை உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன், சரிங்களா? ஸோ ரெண்டு விதமாக நம்ம காசு சம்பாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அந்த மாதிரி ஏர்ன் பண்ணுற மணியை பார்த்தீங்கன்னா கூகுள் பே, பேடிஎம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் எப்படி வேணாலும் வித்ட்ரா பண்ணிக்கலாம். பேடிஎம் எது மூலியமானாலும், சரிங்களா? ஃபோன்பே மூலியமானாலும். அப்படி இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட் நம்பரை கூட போட்டு வித்ட்ரா பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களோட freefire அக்கௌண்ட்டுக்கு டேரெக்டாகவே அந்த வின்ஸ் ஆப் மூலியமாகவே உங்களோட கேம் யூஐடியை போட்டு நீங்கள் ஏர்ன் பண்ண மணியை வச்சு டைமண்ட் டாப் அப் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் டாப் அப் பண்ணுறவங்களுக்கு 50% ஆஃபர். அந்த ஆப்பை பற்றி என்னை பார்த்தீங்கன்னா 50 செகண்ட் தான் பேச சொன்னாங்க, சரிங்களா? ஸோ எனக்கும் பார்த்தீங்கன்னா அதுக்கு தனியாக காசு தருவாங்க. ஆனால் நான் உங்கள் அந்த ஆப்பை பற்றி 2 நிமிஷத்துக்கு மேலே பேசுனேன் அப்படின்னா ஸோ அந்த ஆப்பில் நீங்கள் எவ்வளவு ஏர்ன் பண்ணலாங்கிறது உண்மை, சரிங்களா? மற்றவன் சொல்கிறத காதில் வாங்கிக்கிட்டு நீங்கள் வந்து ஃபேக்குன்னு நினச்சிங்கன்னா நினச்சிட்டு போங்க. இல்லை ஒரு தடவை செக் பண்ணி பார்க்கணும், ட்ரை பண்ணி பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா ஒரு 90 MB தான் உங்களுக்கு, சரிங்களா? போயிட்டு செக் பண்ணி பாருங்க. நான் சொன்னது உண்மையாக இருந்துச்சுன்னா உண்மைதான் ப்ரோ அப்படின்னு வந்து அதையாச்சும் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா திட்டுறதுனா ஒரு விஷயம் நடந்து நான் சொன்னது நடக்கல அப்படின்னா திட்டுறதுக்கு மட்டும் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, நடந்துச்சுன்னா அதுக்கும் வந்து கமெண்ட் பண்ணுங்களேன், தப்பு இல்லைல்ல. ஸோ ஓகே, நம்ம வந்து அதை பற்றி எப்படி எவ்வளோ நேரம் பேசிட்டோம், 2.5 நிமிஷம் மேலே பேசிட்டோமா? சரிங்க, இந்த இடத்துல நம்ம டீம்மேட்டை ஒரு ஒருத்தராக காப்பாற்றி இந்த இடத்துல மேக்ஸ் அவனை வெறுக்க வச்சுட்டாங்க. கன்ஸ்கின் இல்லாமல் அந்த ஒரு கன்று மட்டுமாச்சும், அதாவது பைசனு, இந்த மேக்ஸ் செவனு, தாம்சனு, UMP இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கன்ஸ்கின் இல்லைனாலுமே நல்லா அடிக்கும், ட்ரோகோன் கூட. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சுத்தமாக ஆடி எப்படி சொல்கிறது, நம்ம அடித்து எடுக்க முடியல எனிமியை, ரொம்ப சிரமப்பட வேண்டியதாக இருக்குது. ஸோ அவன் வந்து இந்த செகண்ட் லெவல் வெஸ்ட்டோ இல்லை ஃபர்ஸ்ட் லெவல் வெஸ்ட்டோ இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அவனால் அடிக்க முடியுது. அவன் தேர்ட் லெவல் வெஸ்ட்லாம் போட்டிருந்தானா மேக்ஸ் வச்சு நம்ம அடிக்கிறதுக்குள்ள அவன் நார்மல் இந்த MP5 எதையோ வச்சு நம்ம பார்த்தீங்கன்னா அடிச்சு விட்டு சோழியை முடிச்சுட்டு போயிடறான். உசி வச்சு கூட அடிச்சிடுவான் போல இருக்கு. உசி டேஞ்சரான கண்ணு தான் ஷார்ட் ரேஞ்சில்.
சரி ஓகே, என்ன ரீலோடு ஸ்பீடு மேகசின்லாம் வந்து நல்லா உசியை தூக்கிடுவாங்க எப்போவுமே அந்த ஹேண்ட் கன்னுக்கு. சரி ஓகேங்க, அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம 6 கிலோ எடுத்திருக்கோமா. ஸோ இதெல்லாம் முக்கியம் இல்லை. நம்ம எப்படி விளாடணும்னு நினச்சோமோ, ஒரு tournament எந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி ஆடணும்னு நினச்சோமோ அதே மாதிரி ஆடுறோம். ஸ்ட்ராட்டஜிங்கிறது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா அட்டாக் மோட்லேயே வந்துட்டோம். ஸோ பெருசாக ஸ்ட்ராட்டஜி பார்த்தீங்கன்னா வந்து அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. ஸோ நாங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இப்போலாம் பார்த்தீங்கன்னா வந்து பழைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி தான் ஆடுறோம். ஸோ அந்த அதாவது எப்படின்னா, ஸோ ஒரு ஓரத்தில் இறங்குறது, சென்ட்ராலாம் இறங்குறதுல ஒரு ஓரத்தில் இறங்கி நாங்கள் இப்போலாம் பார்த்தீங்கன்னா நிறைய வின் பண்ணுறோம், சரிங்களா. ஸோ என்னடா எப்படான்னு யோசிக்கும் போது தான் நாங்கள் பழைய ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ண ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் அதெல்லாம் நடந்துச்சுங்கிறத அப்புறம் தான் பின்னாடி புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ ஒரு ஓரத்தில் இறங்குறது, ஸோ லூட் அடிக்கிறது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு டீமாக பார்த்து அடிக்கிறது. ரொம்ப பழைய ஸ்ட்ராட்டஜினா ஒரு இடத்துல கேம்பிங்கை போட்டு உட்காந்துறது. ஏன்னா ரிவ்யூ பாயிண்ட் இல்லாத நேரத்துலலாம் வெண்டிங் மிஷின்லாம் இருக்காது, சரிங்களா. ஸோ அந்த இடத்துல நான் வந்து தண்டத்துக்கு நேடை வீசிட்டேன். கிளாஸ் ஸ்குவாடு பழையபடி விளாடணும், நேடு வீசி ட்ரைனிங் பண்ணணும். ஸோ வந்து நேடு பக்காவாக தான் தூக்கி போட்டேன். கரெக்டாக நிற்கிற இடத்துல தலைக்கு மேலே தூக்கி போடுறேன். ஆனால் ஒரு துள்ளி டேமேஜ் கூட காட்டல. ரொம்ப ஒரு வைத்தறிச்சை உண்டு பண்ணுற விஷயமா இருந்துச்சு. ஸோ இந்த இடத்துல நம்ம மாஸ்டர் அடிச்சிருவாங்கன்னு நினச்சா அதனால ரொம்ப அவனுக்காண்டி கவர் பண்ணேன். ஸோ இது சரிவிட்டு வராது பார்த்தீங்கன்னா நான் ஒரு புது வேற ஒரு விதமாக யோசிச்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன் அப்படின்னா லான்ச் பேடை போட்டேன். ஸ்ட்ரைட்டாக அங்கேருந்து இன்னும் நம்மள்ட்ட சைலன்சர் இருக்குது. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா வந்து AC8 sorry SVD Y, சரிங்களா. ஸோ இதை வச்சு நம்ம அடிக்கலாம் அப்படிங்கிறதா பார்த்தீங்கன்னா வந்து மாஸ்டரு அஸ்வின் வசந்த அடியில் அஸ்வின் தான் ஆடுறான். ஸோ ரெண்டு பேருக்கும் பார்த்தீங்கன்னா வந்து இங்கேருந்து நாங்கள் கவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். விவின் பார்த்தீங்கன்னா என் கூட வந்துட்டான். நான் நினச்சி வந்தது ஒன்று, ஆனால் அங்கே நடந்தது ஒன்று. அதாவது பார்த்தீங்கன்னா கவர் கொடுத்து எவனையாவது ஒருத்தனையாவது டவுன் அடிச்சாலும் நினச்சேன், கொத்து கொத்தா கில்ல எடுக்கலாம் நினச்சா, ஆனால் டேமேஜே போக மாட்டேது, எய்ம் லாக்கே ஆக மாட்டேது எனிமி மேலே. இது AC8 மாதிரி அக்யூரசி உடையிற மாதிரி பண்ணுது இந்த கன்று. ஸோ நல்லா தான் இருக்கும், அந்த கண்ணெல்லாம் குறைய சொல்ல முடியாது. ஆனால் ஏன் அப்படி பண்ண தெரியல. மாஸ்டர் பார்த்தீங்கன்னா பின்னாடிலேருந்து எவனோ வந்து அடிச்சிட்டான். விவினா அஸ்வின் பார்த்தீங்கன்னா சோழியை முடிச்சிட்டாங்க. ஸோ மாஸ்டர் பார்த்தீங்கன்னா அஸ்வினை தூக்கி விட்டுருவான். இப்போ பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு டீம் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ விவின்ட்ட பார்த்தீங்கன்னா வந்து ஒரு டீம் நெருங்கி வந்துருச்சு, சரிங்களா. ஸோ ஆனால் இவனும் அந்த டீமை சேர்ந்தவன் தான், சரிங்களா. ஆனால் நான் அடிக்க ட்ரை பண்ணுறேன், நான் முடியல. அவனும் பார்த்தீங்கன்னா வாழை போட்டு அப்படின்னு ஓடிடுறான். எஸ்பி லாங்லேருந்து அடிச்சா ஒரு டேமேஜ் கம்மியாக தான் கொடுக்கும் போல இருக்கு. இது என்ன ஒரு கேரக்டர் ஓப்பன் வைக்கணும்னு சொல்லுவாங்க, லாங் ரேஞ்சில் என்ன அடிச்சாலும் நல்லா டேமேஜ் கொடுக்கும் அப்படின்னு. அல்லு மோரோவா இல்லை வந்து ஏதோ ஒரு உல்ஃப்ரா கேரக்டர் தான் நினைக்கிறேன். ஏதோ உங்களுக்கு தெரிஞ்சால் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்களேன். நம்ம அந்த கேரக்டர்லாம் யூஸ் பண்ணதில்ல, அது என்ன பவர்னு பெருசாக நம்ம வந்து யோசிச்சது இல்லை. நம்ம யூஸ் பண்ணுறது பெரும்பாலும் ஒரு 4-5 ஸ்கில் மட்டும்தான். சரி, மேலே பார்த்தீங்கன்னா ஒரு எனிமி இருக்கிறான் என் தலைக்கு மேலே. நான் வந்து விவின்ட்ட சொல்லிட்டேன், மைக்கான் பண்ணி எனிமி இருக்கான்டா கவனமாக இருந்துக்க அப்படின்னு, மேலே இருக்கான் அப்படின்னு சொல்லி நான் வாய முறத்துக்குள்ள பார்த்தீங்கன்னா வந்து விவினோட சோழி பார்த்தீங்கன்னா முடிஞ்சிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து நம்ம மேலே உள்ள அடிக்க போகலான்னு பார்க்கும்போது அவன் என்னை கண்டுபிடிச்சிட்டான். நான் ஓடி வரதை பார்த்துட்டான். இதுக்கப்புறம் குரோனா போட்டு நம்மளும் என்னென்னமோ யூஸ் பண்ணி அடிக்காம பார்க்குறோம், அவன் ஏறி வந்துட்டாங்க. நான் குரோனாக்குள்ளே போயிட்டு இல்லை சுற்றி வந்து அடிக்கலாம் பார்த்தேன். ஆனால் அதுக்குள்ள ஏறி வந்துட்டான். ஏறி வரதை நான் கொஞ்சம் ஒரு அதாவது மில்லி ஏதோ சொல்லுவாங்க இல்லை செகண்டில் பார்த்தேன் அப்படின்னா நான் அழுத்திருப்பேன். முடிஞ்சிச்சு, அவ்வளோதான். மேக்ஸ் வச்சு ஒன்றும் பண்ண முடியாதுன்னு தெரிஞ்சிருச்சு. இந்த பக்கம் இறங்கலாம் வந்தா இங்கே ஒரு ஸ்குவாடே ஃபைட் போட்டுருக்காங்க, ரெண்டு ஸ்குவாடு ஃபைட் போட்டுருக்காங்க. சரி எல்லாரும் இந்த பக்கம் வந்துருங்கடா அப்படின்ட்டு பசங்க எல்லாம் சொல்லிட்டேன். ஒருத்தன் மாஸ்டர் செத்துருவானாலும் ஏமா மாஸ்டர் பார்த்தீங்கன்னா என் கூட தான் இறங்குறான். ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உட்காந்துருவோம் ஆல்டர் போட்டு. ஸோ எல்லாருமே இங்கே வந்துருங்கடான்னு சொல்லியாச்சு. அவன் அஸ்வின் எல்லாருமே இந்த இடத்துல உட்காந்துருவாங்க, சரிங்களா. ஸோ என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ வர்றவங்கள அதாவது என்ன நடக்குங்கிறத விட என்ன பண்ணலாம் நாங்கள் யோசிச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்றவங்கள இங்கே வருவாங்க கண்டிப்பாக. ஸோ மேலே எல்லாம் கீழே இறங்கட்டும், நம்ம போய் மேலே அடிக்கணும், கிராஸ் பேரில் மாட்டிக்க வேண்டாம். நம்மள்ட்ட லாங் ரேஞ்சும் கிடையாது, அதே நேரத்தில் குளோவாலும் கிடையாது.
அப்படின்னு நினச்சிருக்க நேரத்தில் வந்து இறங்குனாங்க. ஏன்னா நம்ம அந்த நேரத்தில் போய் இறங்குனோம்னா ஒன்றும் பண்ண முடியாது. வந்து இறங்குறாங்கன்னா நம்ம சோழியை முடிச்சுக்கலான்னு இருந்தோம். ஸோ ஒரு ஒருத்தனா அவங்களாம் வந்து வாண்டடா மாட்டினாங்க. சரி, இதில் இன்னொரு நமக்கு ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்கிறது ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நல்ல விஷயங்கள்ல எனக்கு பிடிச்ச மாதிரி ஒன்று இருந்துச்சு. பழைய மாதிரி tournament ஈஸ்போர்ட்ஸ் ட்ரெஸ்ஸை வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட்டுக்கு அப்புறம் கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு முன்னாடி க்ரீன் ட்ரெஸ் விட்டுருந்தாங்க, அது கூட ஓரளவு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு முன்னாடி விட்டுற ட்ரெஸ் இந்த ஒரு ட்ரெஸ்ஸு tournament ஆரம்பித்த காலத்துலேருந்து இந்த ஒரு ட்ரெஸ் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. எப்படி சொல்ற, நல்லா இருந்துச்சுங்கிறத விட ஓல்ட் is கோல்டுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. ஸோ பழசு ரொம்ப நாள் கழிச்சு பழசு திரும்பி பார்க்கும்போது ஒரு மாதிரி சென்டிமீட்டராக இருந்துச்சு. நீங்களுமே பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்குலாம் ஒரு விஷயம் ஃப்ரீ ஃபயரில் எதனா ஒரு விஷயம் பிடிச்சிருக்கு, அந்த விஷயம்லாம் திரும்பி வரும்போதெல்லாம் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க. நம்மளாம் இப்போ ஓல்டு பீக்கை விரும்பலையா, ஸோ அது மாதிரி தான். சரி, ஒரு ஒருத்தனா இறங்குறாங்க. நான் ஒரு அடி அடிச்சிருந்தா வெஸ்ட்டு கிழிஞ்சிருச்சு அவனுக்கு. ஒரு அடி அடிச்சிருந்தா செத்துருப்பான். இந்த இடத்துல நம்மளே பார்த்தீங்கன்னா ஒரு அடி அடிச்சிருந்தா காலி பண்ணிருப்பாங்க. காலி பண்ணிட்டாங்க. கொரோனா ஓட்டு ஏரில் ஜம்ப் பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து அடிக்கிறாங்க. சரி அடிங்கடா அடிங்கடா, என்னால் முடிஞ்சாலும் நான் பார்த்துட்டேன், என்னடா மாஸ்டருக்கு போகுதுன்னு பார்த்தா நம்ம இவன் அஸ்வின். சரி, இந்த இடத்துலையும் பார்த்துருக்கீங்களா, ஐயோ எவ்வளோ டேமேஜிங்க கொடுக்குறது. ஏன்னா ஒருத்தன் கூட சாக மாட்டான். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா மெடிக்கிட்டு கம்மியாக இருக்குது, ட்ரீட்மெண்ட் அடிக்கிறான்னு கத்துறேன். ஆனால் ஒருத்தனுக்கு ஆள் வாங்கலை, அவங்க அட்டாக் பண்ணுறது தான் பிஸியாக இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நான் ஒரு விஷயம் பண்ணுவேன். அதாவது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ரன்னிங்கில் சூப்பர் மீடியெல்லாம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நான் ஒரு சூப்பர் மீடியா போட்டுக்கிட்டே போயிருந்துருக்கலாங்க. இந்த இடத்துல மட்டும் நான் சூப்பர் மீடியா போட்டுட்டே பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல போட்டுட்டு நான் போயிருந்தேன் அப்படின்னா சூப்பர் மீடியா ஏற நேரத்துக்கு பாருங்க அடிச்சு தட்டி தூக்குவேன். ஆனால் அப்படியும் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கில்லு வராது. ஸோ நல்ல ஒரு விஷயம் பண்ணோம், தரமான சம்பவமாக அமைன்னு பார்த்தோம், ஆனால் அமையலை. ஸோ விடிஞ்சு போச்சு. ஸோ இந்த இடத்துல அஸ்வின் மட்டும் உயிரோட இருக்கிறான். அஸ்வினை பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ முன்னாலேருந்து பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு. ஸோ அஸ்வின் பார்த்தீங்கன்னா எனக்கு தெரியும் அஸ்வினை பற்றி. ஸோ அவன் முடிச்சிருவாங்க ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சுச்சுவேஷனில் வாயில் வர மாட்டேது இங்கிலீஷு, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லாம் பார்த்தீங்கன்னா ஒத்தாளான்னு ஸ்குவாடே முடிச்சிருந்துருக்கிறான். ஸோ அந்த மாதிரி இந்த இடத்துல பண்ணுவான்னு நினச்சேன். ஆனால் வந்து எல்லா நேரமும் ஒரே மாதிரி நடக்காது இல்லைங்களா. ஸோ அதுதான் இந்த இடத்துல நடந்துச்சு. நம்ம யோசிச்சு நான் இப்போ சொன்னதுக்கான ஒரு அர்த்தம் தான் அந்த இடத்துல. அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளால பார்த்தீங்கன்னா வந்து ட்ரை பண்ணுவான், என்னென்னமோ பண்ணுவான், ஆனால் முடியாது. அவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து பார்த்தீங்கன்னா அழுத்தி இவன் சோழியை முடிச்சிருவாங்க. ஸோ நல்ல ஹெட்டெல்லாம் போணுச்சு, அவனும் ஊசியெல்லாம் எந்திரிக்க விட மாட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு போயிருந்த இடத்துல. ஸோ ஆனால் பூயா அடிக்காத ஒரு ஃபுல்ஃபில் ஆகாமல் இருந்துச்சு. கண்டிப்பாக இதே மாதிரி அடுத்த வீடியோ வரும். ஆனால் அது பூயா அடிக்கிற வீடியோவாக இருக்கும். நான் இதுக்கு மேலே வந்து ஒரு ஒரு வாட்டியும் பூயா அடிக்கிற வீடியோவாக தான் வரும் அப்படின்னு சொல்லி மறைச்சிட்டு போக மாட்டேன். மூடி மறைச்சிட்டு கண்டிப்பாக பூயா வீடியோ வரும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நம்புங்க. Bye guys and love you, love you to all. போயிட்டு வரேன். பாய்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5 10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.